அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய சித்திரை அமாவாசை அன்று காலை நம் நிலைவாசலில் வைக்க வேண்டிய ஒரு சூட்சுமமான பொருள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்ம மாதம் மாதம் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றி உங்கள் நிலைவாசலில் வையுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நாளை காலை நீங்கள் தூங்கி எழுந்திருச்சதுமே உங்களுடைய நிலைவாசல்ல, அதாவது இந்த மரச்சட்டம் இருக்கும் இல்லையா, இதுக்கு வெளியிலே நீங்கள் வைங்க. நிறைய பேர் கேட்டுக்கு வெளியில் வைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லையா, நம்ம வாசக்காலில் கோலம்லாம் போடுவோம், அந்த இடத்துல நீங்கள் இதை வைங்க. நாளைக்கு நம்ம கோலம்லாம் போடக்கூடாது. இது நான் முதல் நாள் எடுக்கிறதுனால இது டெமோ அப்படிங்கிறதால கோலம்லாம் இருக்குது. இதை ரெண்டுத்தை மட்டும் நாளைக்கு நீங்கள் வைக்கணும். இதை நிலைவாசல்ல நம்ம ஏன் வைக்க சொல்கிறோம்? ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முந்தின நாள் நான் இதை வந்து பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இரண்டு எளிய பொருளை நம்ம வெளியில வைக்க சொல்றோம். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையிலையும் நம்முடைய முன்னோர்கள் ஒரு சூட்சம வடிவத்துல அவங்களுடைய குடும்பத்தாரை காண வருவாங்களாம். அப்படி அவங்க வரும்போது அவங்களுக்கு அளவில்லாத பசியும் தாகமும் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மற்ற நாட்கள்ல அவங்க வந்து எங்க போய் சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் இருக்குது இல்ல, நிலா, அதனுடைய ஒளிக்கற்றுல இருக்கக்கூடிய அமிர்தத்தை அவங்க வந்து சாப்பிட்டு அவங்களுடைய பசியை ஆத்திப்பாங்களாம். ஆனா அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதுனால சந்திரனுடைய அந்த ஒளிக்கற்றுல இருந்து அவங்களால சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியாதாம். அதனால அன்னைக்கு மட்டும் அவங்களுக்கு ரொம்ப பசி அதிகமா இருக்குமா. அந்த நாளை தான் அமாவாசைன்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்களாம், தனக்கு வேண்டியவர்கள், தன்னுடன் ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் எங்கெல்லாம் பூமியில இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் வெளியில போய் நின்று பார்ப்பாங்களாம். சில பேர் அவங்களுக்கு நல்லா படையெல்லாம் போட்டு காகத்திற்கு சாப்பாடெல்லாம் வைக்கும் பொழுது அதை வந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நிறைய பேர் அமாவாசைக்கு நாங்க படைக்கிறது இல்லை அப்படின்னே கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. அந்த பழக்கமே எங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றீங்க. நான் பண்ணணும்னு நினைச்சாலும் எங்க மாமனார் மாமியார்லாம் அதெல்லாம் பண்ண வேண்டாம், என் கணவருக்கும் அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சில பெண்கள் சொல்றீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அப்படி அவங்கள வந்து நம்ம பசியில தவிக்க விடுறது எவ்வளோ பெரிய பாவம். அதனாலதான் வந்து நம்ம இதை மாதிரி ஒரு தண்ணீர் வச்சோம்னா இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து குடிச்சிட்டு அவங்களுக்கு அந்த தாகம் எல்லாம் தீர்ந்துடுமா, அவங்க சந்தோஷப்படுவாங்க. நான் இது கூடவே வந்து ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ அல்லது ஸ்வீட்டோ ஒரு தட்டில் வச்சு வைங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ உறவுக்காரங்களே இல்லை, ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு சொந்த பந்தமே இந்த பூமியில் இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் பசிக்கும்ல, அவங்கெல்லாம் எங்கே போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய செடி கொடிகளில் போய் அன்னைக்கு தங்கிடுவாங்களாம். தங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய சக்தியை வந்து சாப்பாடாக சாப்பிடுவாங்களாம். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு எந்த செடி கொடிகளையும் நம்ம அதாவது உடைக்கக்கூடாது, தீண்டக்கூடாது. அந்த செடியிலேருந்து ஒரு இலையை பறிக்கிறது, வேரை பறிக்கிறது, அதெல்லாம் அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் நான் ஒவ்வொரு மாதமும் அந்த வேர் வழிபாடு, குப்பை மேனி வேர் வழிபாடை ஒரு 3 நாட்களுக்கு முன்பே நான் போட்டுடுவேன். முன்னாடியே போய் எடுத்துருங்க, அமாவாசை அன்னைக்கு அதெல்லாம் நீங்கள் எதுவுமே தொடவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கெல்லாம் ஒரு காரணம் காரியம் இருந்து தான் நான் ஒவ்வொரு பதிவுகளாக உங்ககிட்ட தரேன். நேற்றும் 2 அருமையான பதிவுகள் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. சரி, நாளைக்கு இதோட சேர்த்து நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக கோதுமை தானியங்களை உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க வைக்கணும். கோதுமை தானியம் அப்படிங்கிறது சூரியனுக்கு உரிய ஒரு தானியம். இந்த நாள்ல நம்ம கோதுமை தானியத்தை வைப்பதன் மூலம் முன்னோர்களோட ஆசியோடு சேர்ந்து சூரிய பகவானோட ஆசியும் கிடைக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். சூரிய பகவானை நம்ம அன்றைய தினம் இதை மாதிரி தானியம் வைத்து வணங்குவதால நல்ல ஒரு வேலை, அரசாங்க வேலை இல்லாதவங்களுக்கு அது கிடைக்கும். கண் பார்வை நன்றாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். தலைமை பண்பு வகிப்பவர்கள் வந்து அந்த பதவியை பெறுவார்கள். இந்த தானியத்தை மறுநாள் நீங்க பறவைகளுக்கு வச்சிடலாம். அதாவது திங்கட்கிழமை காலையில பறவைகளுக்கு வைக்கலாம். அந்த தீபமானது ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்க குளிர்விச்சிடலாம். தண்ணீரை மறுநாள் செடிகளுக்கு நீங்க ஊத்திடலாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் நீங்க நிலைவாசல்ல செய்ய வேண்டியது இதுதாங்க. எப்படி முன்னோர் வழிபாட்டுக்கு அவர்களுடைய பசி தாகத்தை நாம் தீர்க்கிறோமோ அதே போலவே கண் திருஷ்டியை கழிப்பதற்கு இந்த நாள் மிக மிக உகந்த நாள். அதனால நம்முடைய நிலைவாசல்ல ஜஸ்ட் வந்து ஒரு லெமனை ரெண்டா கட் பண்ணி ஒன்றுத்துல மஞ்சள் ஒன்றுத்துல குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு பாதியிலையும் ஒரே ஒரு கிராம்பை மட்டும் நீங்கள் சொருகிடுங்க. இப்படி நம்ம செய்வதால எந்தவித கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராது. மாறாக நம்ம செய்யக்கூடிய அனைத்து நல்ல சக்தி, நல்ல பூஜைகள் இருக்குது இல்லையா, அதனுடைய பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ ஒரு கிராம்பு வச்சா கூட போதும். நீங்கள் 3, 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இதுலேயும் வைக்கலாம், நீங்கள் இதுலேயும் கிராம்பு வைக்கலாம், அது நம்மளோட விருப்பம். எலுமிச்சை பழத்தை நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய நிலைவாசலில் நாளைய தினம் காலையிலே நீங்கள் வைங்க. தண்ணீரும் தீபம் ப்ளஸ் கோதுமை இது மூணுத்தையும் நீங்கள் காலையிலே வச்சிடலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் காலையில் எழுந்து முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிலைவாசலில் இதை வைக்கலாங்க. இதையும் நீங்கள் காலையிலே வச்சிடுங்க. குளிச்சுட்டு வைக்கிறதுனாலும் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கப்புறம் படையல் செய்து அதாவது அவங்களுக்கு பிடித்த சாப்பாடெல்லாம் சமையல் செய்து படையலிட்டு முதல் வாய் வந்து நம்ம காகத்திற்கு வைக்கணும். இது எப்பொழுதுமே உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம எத்தனை நாளைக்கு அப்புறம் தூக்கி வீசணும் அப்படின்னா 3 நாளுக்கு அப்புறம், 5 நாளைக்கு அப்புறம், அல்லது 7 நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு வாரத்துக்கு அப்புறம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். ஸோ இது வந்து கீழே வந்து எனக்கு தண்ணி மாதிரி வருது, தரையெல்லாம் கரையாகுதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கீழே வந்து ஏதாவது ஒரு அகல் வச்சு கூட அதில் வந்து இந்த லெமனை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் சித்திரை அமாவாசையில் வாயில்லாத ஜீவன்களுக்கு, அது வந்து ஒரு காக்கா குருவியாக இருக்கட்டும், அல்லது ஒரு சின்ன பூச்சா இருக்கட்டும், குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களாக இருக்கட்டும், உங்களால் முடிந்தவரை வாயில்லாத பிராணிகளுக்கு நீங்கள் வந்து உணவு கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. நம்ம எப்பொழுதுமே பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்போம், காகத்திற்கு சாப்பாடு வைப்போம். நாளை வந்து வெயில் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நாய்களுக்கு ஏதாவது பிஸ்கட்டு, அல்லது வந்து ரோட்டில் போகக்கூடிய கால்நடைகளுக்கு தண்ணீர், அது மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் தண்ணீர் வைப்பது, குருவிகளுக்கு தண்ணீர் வைப்பது, இது ரொம்ப நல்லது. இது எல்லாமே அன்னதானத்தில் அடங்கும். அப்படி எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் நாளைய தினம் நீங்கள் காலையில் ஜஸ்ட் இதை மாதிரி நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சீனியையோ உங்களுடைய நிலைவாசலில் தூவி விடுவது. காலையிலையும் செய்யலாம், அல்லது நான் காலையில் செய்ய மறந்துட்டேன் அப்படிங்கிறவங்க இரவு நேரத்தில் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலம் அந்த அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து பெரிய சாப்பாடெல்லாம் செஞ்சு 50 பேருக்கு சாப்பாடெல்லாம் போட முடியாவிட்டாலும் இப்படி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் நம்மளுக்கு வந்து அன்னதானம் செய்த பலன் கிடைத்தே தீரும். ஸோ நம்ம இந்த பதிவில் 3 முக்கியமான விஷயங்கள் நம்ம நிலைவாசலில் செய்வதை பார்த்துருக்குறோம். உங்களால் எது முடியுதோ நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா கூட போதும். நிச்சயமாக தண்ணீரும் தீபத்தையும் நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் வையுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.